ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் மோட்டு பத்தில் தூண்டில் மீனவன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடல் முள்ளமன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நம்ம என்ன நம்ம வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ மட்டும்தான். வாங்க வீடியோக்களை போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கடல் முள்ளமன்றி சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு இன்னொரு பேர் வந்து முள்ளு பேத்தா, சரிங்களா? முள்ளு பேத்தான்னு சொல்லி சொல்லுவோம். எதுக்கு இது முள்ளு பேத்தான்னு சொல்கிறாங்கன்னா, இது மேலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்கள், ஒரே முள்ளு முள்ளாக இருக்கும். அதை நம்ம வந்து மீன் வந்து உயிரோடு இருக்கிறது நம்ம கையில் பிடிக்க முடியாது. செத்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை கையில் பிடிக்க முடியும். உயிரோடு இருந்தால் முள் வந்து ஒன்று ஒன்று நீண்டுகிட்டு இருக்கும், கையில் குத்தி கிழிக்கும். அதெல்லாம் நம்ம அதை தூண்டி வந்தோடய அதை நம்ம கரும்பி எடுத்துருவோம், தனியாக வெட்டி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், அது செத்தாலும் அந்த முள் சாவாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம மீன் செத்துட்டு, இது வந்து ரொம்ப நாள் ஆகுது செத்துட்டு, ஆனால் அந்த முள் இன்னும் சாவாமல் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையை மேலே வச்சோடனே அந்த முள் எப்படி எந்திக்குன்னு பாருங்கள். வீடியோ நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். மேலே கையை வச்சோன்னா முள் எப்படி எந்திக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே லைட்டாக தான் கை வச்சேன். கை வச்சோன்னே அந்த முள்ளெல்லாம் எப்படி எந்திரிச்சிட்டுன்னு பாருங்கள். அதான் அந்த மீனோட உயிர் போயிட்டு, ஆனால் முள் உயிர் போகலை. எப்படி நிற்க பாருங்கள். கையை வச்சோன்னா முள் தப்புன்னு ஷார்ப்பாக நின்றுச்சா பார்த்தீங்களா? மறுபடியும் கை வைக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். கையை எடுத்தோன்னா முள் இதாகிட்டு பாருங்கள். இதே அந்த மீனோட அதிசயம். வேறு எது அதிசயமும் கிடையாது. இதோட இந்த மீனோட அதிசயம் பார்த்துக்கோங்க. இது வந்து முள் பேத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கடல் போகிற உங்களுக்கு தெரியுது முள் பேத்தான்னு. ஆனால் அந்த முள் எவ்வளோ ஷார்ப்பாக கூர்மையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காண்டி தான் அந்த வீடியோ நான் எடுத்து போட்டேன். நான் கையை எடுத்தோன்னே அந்த முள் எப்படி ஒன்று போல் சைனிங்காக மடங்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நான் இப்போ கையை எடுத்துருவேன். எடுத்தோன்னே அந்த முள் வந்து எப்படி இதாக ஒன்று போல் இது மடங்குதுன்னு நீங்கள் வீடியோ வந்து கவனித்து பாருங்கள், தெரியும். பாருங்கள், இப்போ நான் கையை எடுக்க போகிறேன். எடுத்தோன்னே முள் எப்படி ஒன்று போல் அழகாக ஒன்று போல் மடியுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கையை இன்னும் வச்சுட்டு தான் இருக்கேன். இந்த எடுத்துகிட்டு அங்கே பாருங்கள், இப்படி அழகாக ஒன்று போல் மடங்கி அந்த மீனுக்கு மேலேயே இதாகிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வீடியோ உன்னிப்பாக கவனித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக மடிஞ்சிட்டல ஃப்ரெண்ட்ஸ். இதான் இந்த வீடியோ, இந்த மீனோட அதிசயம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்து போட்டேன். வேறு எதுக்கு இந்த வீடியோ எடுத்து போடலை. இது எங்களுக்கு தூண்டியில் வந்துச்சு, அதை நான் வெட்டி எடுத்து ஒரு இதில் வச்சுருந்தேன். இது வீடியோ எடுத்துகிட்டு நான் மறுபடியும் இதை கடல்லே போட்டேன். ஏன்னா இது வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கொண்டு வந்து வீடியோ எடுத்து கடல்லே மறுபடியும் போட்டேன். ஆனால் அந்த மீன் செத்துட்டு, ஆனால் இது வந்து இந்த மாதிரி மீன் அதிகமாக கடற்கரையில் செத்து கரையை மிதந்து நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நீங்கள் கடற்கரை கிட்ட எங்கேயும் போனீங்கன்னா பார்த்து போங்க. இந்த மீன் முள் குத்துனா ரொம்ப இதாகும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் இந்த பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ தான், கடல் அதிசயங்கள், கடல் உயிரினங்கள், கடல் மீன்கள் எல்லா வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். வேறு எதுவும் நான் போடலை. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீடியோ தான் நான் எடுத்து போடுதேன். கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் எடுத்து போடுதேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த வீடியோ நான் போடலை. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.